நம்மளுடைய கோழிக்கு வந்து செல்லு வந்து வர்றதே வராது. ஆனால் இந்த வட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அடை வச்ச கோழிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கோழிக்குமே சரியான செல்லுங்க. அதாவது கோழி பேனுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இதில் நான் காமிக்கிறேன் எவ்வளோ செல்லு வந்து ஊற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரே நாளில் பாருங்க அப்படியே கொய்ய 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 கொய்யன்னு வந்துருச்சுங்க. எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம ஒரே நாளில் இந்த கோழி பேன்லாம் போக்குறதுக்கு என்ன வழி அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த கோழியை தூக்கி நம்ம குளிப்பாட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு குளிப்பாட்டிட்டு இந்த பெட்டி எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிவிட்டு வேறு மண் வச்சு அடைய மாற்றிட்டோம் அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்து அந்த கோழி செல்லு வந்து போயிடும். அப்புறம் ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் அந்த கோழியை வந்து குளிப்பாட்டிட்டோம் அப்படின்னா சுத்தமாக அந்த பேன் எல்லாமே நீங்கிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கூண்டுக்குள்ளே போட்டு நீங்கள் அடைச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்குள்ளே அது கொஞ்சம் உணர்ந்து நல்லா க்ளீன் ஆயிரும். வெளியில் விட்டீங்க அப்படின்னா நாய் எதாவது பார்த்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நிலைமையில ஈஸியாக வந்து பிடிச்சிரும். இந்த மாதிரி குளிப்பாட்டினீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிருங்க. நம்ம கோழியை குளிப்பாட்டிட்டு அந்த அடையெல்லாம் மாற்றிட்டு அந்த இருந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ செல்லுங்க. இந்த மாதிரி செல்லு நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக நான் கோழி வளர்த்துருக்கேன். இந்த மாதிரி செல்லை நான் இப்போ தான் முதல் முறையாக நான் பார்க்குறேன். இதுக்கு வந்து நம்ம மெயினாக இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா கையை வந்து நல்லா தண்ணியில் நல்லா நனைச்சிக்கிறணும். நம்ம வந்து கையை எப்பயுமே ஈரப்பசமாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். எண்ணெய் கூட தேய்ச்சிட்டு அதில் தண்ணியை நல்லா ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி நம்ம கையில் வந்து வச்சுக்கிறணும். ஏன்னா நம்ம கை வலி தான் நம்ம உடம்புக்கு வந்து ஏறி போகும். அதனால தண்ணி இருந்துச்சு அப்படின்னா நம்ம கையை தாண்டி வந்து நம்ம உடம்புக்கு வந்து கண்டிப்பாக வந்து போகவே போகாது. அப்போ அந்த இடங்கள்லாம் ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியால் தொளிச்சிக்கலாம். தொளிச்சிட்டு நம்ம அப்படியே வந்து ஒரு துணியால் தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அது மற்ற இடத்துக்கு பரவாமல் நம்ம அப்படியே வந்து அந்த தண்ணிக்குள்ளே வச்சு அந்த வாளியில் வச்சு நம்ம தண்ணியை அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா மற்ற இடத்துக்கு அது பரவாமல் இருக்கும். ஈஸியாக உடனே நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம். அப்போக்கே நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம். நிறைய வந்து டிப்ஸ் நான் யூடியூப்பில் பார்த்தேன். அதெல்லாம் வந்து எனக்கு சரி வர்ற மாதிரி எனக்கு தெரியலை. இந்த டிப்ஸ் நான் சரி பண்ணி பார்த்துட்டு நான் ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வந்து இப்போ ஃபுல்லாக வந்து கிளியர் ஆயிடுச்சு. இப்போ வேறு அடையில் வச்சு இந்த கோழியை வந்து நம்ம உட்கார வச்சுட்டோம். செல்லு எதுவுமே இல்லை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணியில் யூஸ் பண்ணுறதுனால டக்குன்னு வந்து செல்லுலாம் அழிஞ்சிரும். ஈஸியாக வந்து ஒரே நாளில் கிளியர் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.